உங்களுக்கு ஆரத்தி எடுத்த அனுபவம் எப்படி இருந்தது?
ரொம்ப பேடா இருந்தது.
<laughs>
அதை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அது நான் என்னன்னு சொல்லன்னா,
இன்னும் <clears throat> என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க?
ம் ம் உட்கார் அப்பாட்டா உட்கார்.
அப்போ நீங்க சிரிச்சுக்கிட்டுலாம் சந்தோஷமா இருந்தீங்க.
எல்லாருக்கும் வர ஒரு சந்தோஷம் தான் கல்யாணம் ஆக போகுதுன்னு.
<laughs> ம், என்ன இப்படி பொஸ்க்குன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணீங்க? நல்லா இல்லையா?
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்?
<laughs> இப்பயும் அதை விட நல்லா தானே இருக்கியே.
நேற்று வரைக்கும் என்ன சொல்ல ஞாபகம் இருக்கா?
என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? நான் ஒண்ணுமே சொல்லலையே. இந்த இந்த சந்திரமுகி பங்களா கதவு மாதிரி இருக்கும் உங்களுக்கு இதை பார்க்கும்போது.
இருக்கு இருக்கு. அந்த
அட்டியவர் அப்படி சொல்லக்கூடாது. அம்மா அம்மாவும் உங்களை என்ன டார்ச்சர் பண்றாங்க, அம்மாவை பத்தி அப்படி சொல்றீங்கன்னு சொல்லி அடிக்கிறா.
அம்மா என்ன விளையாட விட மாட்டாங்க முக்கியமா. ம்
ஆ, கிரிக்கெட் விளையாட போகாத கூட அடுத்தது ஒரு குத்தமாமா?
ஆமாம், ஏன் சந்தோஷம் கெடுதில்ல?
என்ன சந்தோஷம் உங்களால அதுல கெட்டு போச்சு? எங்க கூட இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷம் இல்ல, கிரிக்கெட் உங்களுக்கு சந்தோஷம்.
ஏன் மற்ற நாள்ல நான் வேற எங்கேயும் வரேன்? மற்ற எல்லா நாளும் உங்களை தான் இருக்கேன்.
அந்த கிரிக்கெட் ஒண்ணுக்காண்டி உங்களுக்கு இப்ப இந்த கல்யாண வாழ்க்கை கசந்து போச்சா?
எஸ், அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ்னா ஆமாங்கன்னு அர்த்தம்.
<laughs> அஹ் மக்களே, இன்னொருக்கா வாயிலே போடு. அப்பாவுக்கு ஒரு வாயில், அப்பாவுக்கு வாயிலே ஒண்ணு போடு மக்களே. ம், ஆமா, சரி, ஓகே மக்களே.
பேம்பஸை கலத்து பாரு பிள்ளைங்க.
ம்.